தீயல் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். இப்போ லாஸ்ட்டாக நான் தேங்காய் எண்ணெய் வந்து தாளித்து கொட்டிக்கிறேன். லாஸ்ட்டாக தான் அந்த தேங்காய் எண்ணெய் வாசத்தோடு நம்ம தாளித்து கொட்டுறப்ப அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான உள்ளி தீயல் தாங்க இதுவும். சுண்டல் தீயல் அதே மாதிரி தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நல்லா சூடான சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் டிஃபன் வந்து சப்பாத்தி தோசைக்கு ரொம்பவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை கண்டிப்பாக சேவில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த சுண்டல் தீயல் அவ்வளோ ஒரு சூப்பரான டிஷ்ங்க. நம்ம நார்மலாக செய்கிறத விட சுண்டல் குழம்பு செய்கிறத விட இந்த மாதிரி கேரளா ஸ்டைலில் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இந்த அருமையான ரெசிபியை இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. அதுக்கு முதல்ல நான் வந்து சுண்டலை வந்து ஊற வச்சுருக்குங்க. ஒரு ஆறு மணி நேரம் நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்ல தண்ணியை விட்டு வச்சுருக்கேன். அப்படியே எடுத்து நம்ம வேக வச்சுக்கலாங்க. இப்போ இதோட கொஞ்சமாக வெங்காயமும் பூண்டு ஆட் பண்ண போகிறேன். இப்போ தண்ணி வந்து அதுக்கு வேணுங்கிற அளவு விட்டுக்கலாம். நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கலாங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ அந்த பக்கம் ஆகட்டும். இப்போ வந்து தேங்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா வந்து அந்த தேங்காய் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகணுங்க. இது அதுதான் ரொம்ப மஸ்ட்டு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்னு சொல்லுவாங்களே அந்த கலரில் வரணுங்க. இப்போ இதோடையே நான் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே சேர்க்குறேன். அது ரொம்ப குழம்புக்கு வந்து நல்ல டேஸ்ட்டை கொடுக்குங்க. இப்போ இதை நல்லா வறுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அடுப்பை மட்டும் சிம்மில் வச்சு வறுக்கணும். இதில் வந்து பாருங்கள் இந்த அளவு இன்னும் இன்னும் கூட வறுக்கணும். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லாதவங்க இப்போ அந்த சீரகம், மிளகு, மல்லி, அதுக்கப்புறம் க தனி மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் சிம்லேயே வச்சு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகுங்க. இந்த அளவுக்கு ஆனால் அடி பிடிக்கக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடிக்கு நம்ம அந்த தேங்காய் வந்து நல்லா செவக்க வந்தால் போதும். இப்போ கொஞ்சம் சீரகமும் குழம்பு மிளகாத்தூள் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணி இப்போ நல்லா வறுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் மிளகாத்தூள் சேர்க்கணுங்க. இப்போ சேர்த்து இதை அப்படியே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த பேஸ்ட்டை. இதுதான் அந்த குழம்புக்கு வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியதே இதுதாங்க. அந்த தேங்காய் வந்து நம்மளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா அந்த அடி பிடிக்காமல் வறுபடுதோ அந்த அளவுக்கு இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டை கொடுக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் சிம்மில் வச்சு பண்ணாலுமே எப்படியும் அந்த கடாய் வந்து கொஞ்சம் அடி பிடிச்சிரும். ஆனால் அந்த மேலே வந்து நம்மளுக்கு அடி பிடிக்காமல் பார்த்துக்கணுங்க அந்த தேங்காய். இப்போ பாருங்கள் சுண்டல் வந்து நல்லா ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துட்டேன். நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த அளவுக்கு நல்லா அந்த வெங்காயமும் போட்ட பூண்டு கருவேப்பிலை எல்லாமே நல்லா வெந்து வந்துடணும். இப்போ இதில் வந்து அரைச்ச விழுதை வந்து சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் தாராளமாகவும் தண்ணி சேர்த்திக்கலாம். இதில் புளி வேணுங்கிறவங்க புளி சேர்த்திக்கலாம். நான் இன்னைக்கு குடம்புளி மட்டும்தான் ஆட் பண்ண போகிறேன். இதுக்கு தக்காளி எல்லாம் கண்டிப்பாக போடவே கூடாது. நாம் வீட்டில் செய்கிற நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் வந்து கண்டிப்பாக நம்ம தக்காளி போடுவோம், மிளகா வர வறுத்தரைச்சி. ஆனால் இதில் வந்து அதெல்லாம் கிடையாதுங்க. இப்போ வேணுங்கிற அளவு தண்ணி விட்டு இப்போ இதுக்கு உப்பு போட்டு கலந்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதித்து ஒரு முக்கால் பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம நான் குடம்புளி சேர்த்துறேங்க. அந்த டைமில் நீங்கள் புளி சேர்த்திக்கலாம்.
லாஸ்ட்டாக தேங்காய் எண்ணெயில் வந்து கடுகு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாயை போட்டு இப்போ குடம்புளி தான் சேர்த்துறேங்க. காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா அந்த தேங்காய் எண்ணெயில் வந்து நல்லா தாளித்து கொட்டணும். இப்போ அந்த குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்கிறதுனால இப்போ தாளிக்கிறேங்க. தேங்காய் எண்ணெயில் கடுகு போட்டாச்சு. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அப்படியே தாளித்து எடுத்து கொட்ட வேண்டிய ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். நம்மளுக்கு செய்யறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் கரெக்டான பதத்தில் செஞ்சால் போதுங்க. அவ்வளோதான், தாளிச்சிட்டேன். அவ்வளோதாங்க. இதில் எடுத்து கொட்டிடலாம். அருமையான கேரளாவோட ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் டிஷ்ஷான உள்ளி தீயல் மாதிரி சுண்டல் தீயல் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இந்த இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.